சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலிருந்து தென் மாவட்டங்கள் மற்றும் விழுப்புரம், சேலம் ஆகிய பகுதிகளுக்கு போதிய அளவில் பேருந்துகளை இயக்கவில்லை என்று கூறி இரண்டாவது நாளாக பேருந்துகளை சிறைப்பிடித்து பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். வணக்கம் டேனியல், பயணிகள் இவ்வாறு கூறும் பொழுது போக்குவரத்து துறை சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது? விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
நிச்சயமாக பிரபாவதி, செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையமான கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் சுபமுகூர்த்தம் தினத்தை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை, செஞ்சி, திருச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல மக்கள் நேற்று முன்தினம் இரவு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்து வசதிகள் இல்லாத காரணத்தினால் மக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல முடியாமல் பல மணி நேரமாக பேருந்து நிலையத்தில் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பயணிகள் நேற்று அதிகாலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக மாநகர பேருந்துகள் மூலமாக அவர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில இன்று பேருந்து பற்றாக்குறை தவிர்க்கும் பொருட்டு கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இருந்த போதிலும் இன்று அதிகாலை இரண்டு மணி முதல் உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு பேருந்துகள் பேருந்துகள் இல்லாததால் காரணத்தினால் மற்ற ஊர்களுக்கு சென்ற அரசு பேருந்துகளை சிறைப்பிடித்து தொடர்ந்து இரண்டாவது நாளாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த அந்த கூடுவாஞ்சேரி துணை ஆணையர் ஜெயராஜ் தலைமையிலான போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட பயணிகளிடம் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பயணிகளில் ஒரு சிலர் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட முயன்றனர். உடனடியாக அவர்களை போலீசார் அழைத்து வந்து மாற்று பேருந்து மூலமாக அனுப்பி வைக்கும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போல தொடர்ந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்துகள் இல்லாதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை ஒன்பது மணி அளவில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் மற்றும் சிஎம்டி துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்டோர் ஆய்வில் ஈடுபட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி டேனியல்.